சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக ஒரு வேகனர் வந்து பாருங்க. ஒரு ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கேட்டுங்க. வீடியோ பாருங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அருமையான வண்டி. 2000 முதல்ல இதை பற்றி சொல்லிடுறேங்க. 2015 மாடலு, 16 ரிஜிஸ்டரு, ஓனர் 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக இருக்கும். ஒரு பேங்க் மேனேஜர் வண்டி, அருமையான வண்டி, விட்றாதீங்க. தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், விட்றாதீங்க. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க சார். இந்த பெற்றவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டு சார். அதாவது அப்பா அம்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ஆசா பாசமாக நல்லா அன்பாக வளர்ந்து போயிருக்கும், நல்லா சூப்பராக இருப்பாங்க. நேற்றுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது தடுமாற வயசு, அந்த வயசில் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க எல்லாருமே. நேற்று ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. ஆனால் ஒரு கார் ஒன்று விற்று கொடுக்கணும்னு நல்லா வந்தாங்க. சரிம்மா வாம்மா வித்தாரம்மா நான். என்னம்மா நல்லா தான் கார் ஏம்மா விற்கிறேன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைண்ணா, ரொம்ப கஷ்ட காலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா அப்படின்னேன். சரி அப்பா அம்மா நல்லா இருக்கண்ணா. ஆனால் அப்பா அம்மாவெல்லாம் பேசி எங்களுக்கு ஆயிடுச்சுன்னா ஒரு 10-15 வருஷம் ஆகுதுன்னா அழுகுது அந்த அம்மா. என்னண்ணா கேட்டாக்கா, அண்ணா நாங்கள் தப்பு பண்ணிட்டோண்ணா, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அதனால் சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கஷ்டப்பட்டு சவாலுன்னு நல்லா வாழ்ந்து நல்லா வந்து காரு வீடு வாசல் இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மாவுக்கு கர்ப்ப ஏதோ வீக்கம். அதனால் சொல்லிட்டு பணம் பத்தலை சொல்லிட்டு அவங்க சம்பாதிச்சு ஆசையாக சேர்த்து வச்சுட்டு அந்த காரை விற்றாங்க. காரை விற்றுட்டு காலையில் விட்டாங்க, சாயங்காலம் விற்று கொடுத்துட்டேன். அந்த அம்மா சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? ஆனால் கை ஏற்றுக்கும் போது ஆனால் ரொம்ப தெய்வம் நீ அப்படின்னு. எங்கள் அப்பா எங்கள் அம்மா என் அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் விட்டாங்கண்ணா. எனக்கு கூட போகிற அந்த அண்ணன் மாரிண்ணா, என்னை இந்த அளவுக்கு நீ என்ன எங்கள் அண்ணன் மாரி நான் நீ அப்படி சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லி அழுகுது. ஆனால் எங்கே இருந்தாலும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா நல்லா இருக்கணும்ண்ணா, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுடைய வயிற்றுல நாங்கள் இப்படி வந்துட்டோம் நாங்கள் அப்படி சொல்லிட்டு அந்த வண்டி விற்று கொடுத்த பேர் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கூட போகிறேன் அந்த மாதிரி நான் என்ன சொல்லிட்டு. ஆனால் சவால் நான் வாழ்ந்து காட்டுவேண்ணா, விட மாட்டேண்ணா, வைராகத்தோட நான் வாழ்ந்து காட்டுவேண்ணா. எங்கள் அப்பா எங்கள் அம்மா அந்த அளவுக்கு நான் சொன்னானாக்கா அதேமாரி நானும் எங்கள் வீட்டுக்காரர் 2 பேரும் சேர்ந்து நல்லா இதை விட சூப்பராக இப்போ இந்த வண்டி நான் விற்றுட்டு போகிறேன் எண்ணி இன்னும் ஒரு 5 வருஷம் 6 வருஷத்தில் வீடும் கட்டியாச்சு, காரும் வாங்குவோம், இதே கார் இன்னொரு வாங்குவோம், வாங்கி ஜெயிச்சு நான் டாப்பில் வாழ்ந்து காட்டல. ஆனால் நாங்கள் நல்லா இருந்தாலும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான், நான் கெட்டு போனாலும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான்.
அந்த அம்மா சொன்ன ஒரே வார்த்தை. அதனால் சொல்கிறேன், கொஞ்ச கால வாழ்க்கைங்க. அன்பாக பிரிஞ்சு போயிருந்தா கூட சரிங்க, சேர்ந்து வாழ கற்றுங்க. அப்பா அம்மாவுக்கு ஒன்று வேண்டுகோள் சொல்கிறேங்க, நம்ம கண்ணை நம்மளே குத்திக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் அந்த குழந்தைங்களை ஏதோ தப்பு தவறு மன்னிச்சாலும் மன்னிச்சு ஏற்றுக்குன்னு ஒற்றுமையாக வாழ கற்றுங்க. ஒன்றும் கிடையாதுங்க. நான் யாரோ மூணாவது மனுஷன் அண்ணான்னு என் காலில் வந்து விழுந்து ரெண்டு பேரும் ஆசை வந்து அண்ணா என்னை காப்பாற்றிட்டீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுது ரெண்டு பேரும் ஃபோனுமே. எவ்வளோ பாசம் பாருங்க அப்பா அம்மா மேலே. நான் தோற்று போயிருந்தாலும் எங்கள் அப்பா அம்மா தான், நான் ஜெயிச்சு வந்தாலும் எங்கள் அப்பா அம்மா தான். நாங்கள் ஏதோ தவறுதல் நாங்கள் தப்பு பண்ணிட்டு நாங்கள் சந்தர்ப்பம் தப்பு பண்ணிட்டோம். ஆனால் நாங்கள் சோர்ந்து போகலன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் வெறுப்பு ஏற்றினே இருப்பாங்க. நாசமாக போனோம், எப்போன்னா நடுத்தெரு போனோம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு சவால் நல்லா வந்து வந்துனே இருந்தோம். நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு இடத்த வாங்கினோம், இடத்த வாங்கி ஒரு வீட்டை கட்டினோம், வீட்டை கட்டி உங்கள் வீடியோ பார்த்துருந்தா காரும் வாங்கினோம். நாங்கள் வேறு இடத்துல கார் வாங்கினோம். கார் வாங்கி இன்றைக்கி சந்தர்ப்ப சூழ்நிலை எங்களால் முடியலனால அந்த காரை விற்கிறோம். இந்த கஷ்ட காலத்துலேயே எங்கள் அண்ணன் சரவண அண்ணன் என்னை காப்பாற்றிட்டாரு அப்படி சொன்னார். எங்கே இருந்தாலும் அந்த அப்பா அம்மாவுக்கு சொல்கிறேன், அந்த குழந்தைங்கள ஒற்றுமையாக சேர்ந்து வாழணும். இங்கன்றல எல்லா குடும்பத்துலேயும் இருக்கும், கண்டிப்பாக வீட்டுக்கு வீட்டு வாசப்படி எல்லா குடும்பத்துலையும் இருக்கும். அந்த குடும்பத்தை ஒன்றா ஒற்றுமையாக சேர்ந்து வாழ கற்றுங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார், கொஞ்ச கால வாழ்க்கை சார், நல்லா வாழ்ந்துட்டு போவோம் சார், நல்லா இருப்போம், விட்டுறாதீங்க. வண்டி காட்டுறேன் பாருங்கள். சொல்ல சொல்ல எனக்கு கண்ணே தண்ணியில் இருந்துச்சு பாருங்கள். பாருங்கள், அருமையான வண்டி பாருங்கள். AC, power steering, power window, central lock எல்லாமே பாருங்கள். அருமையான வண்டி, 2015 மாடல், 2 ஓனரு, டயர் பாயிண்ட்லேருந்து அவ்வளோ தெள்ள தெளிவாக செம்ம குவாலிட்டியாக பாருங்கள். ஸ்கூல் டைம் விட்டுருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். அதாவது வைராகியத்தோடு வாழ கற்றுங்க, வைராகியமான வாழ கற்றுங்க. யாராக இருந்தாலும் சரி சார், என்றைக்கும் பெற்றவங்க வந்து பிள்ளைங்களுக்கு கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் சரி சார், ஒரு பொண்ணாக இருக்கட்டும் புள்ளியாக இருக்கட்டும், நம்ம குழந்தைங்க நல்லா வளரணும் தான் நினைப்பாங்களா பெத்த தாய் தமிழ். பிள்ளைங்களுக்கு கெட்டு போகணும்னு நினச்சது சரித்திரமே கிடையாது சார். என்ன இதை விட நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் லவ் மேரேஜ் பண்ணியிருந்தா கூட சரிங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒற்றுமையாக இருந்து வாழுங்க. அவங்களுக்கு முன்னே டாப் லெவலில் வாழ்ந்து காட்டுங்க, அது போதுங்க. ஒற்றுமையாக சேர்ந்து வாழுங்க, நல்லா இருப்போம் சார். மனசில் பட்டது தப்பு தவறு எதனா பேசினாரா மன்னிச்சு சேர்த்துங்க, நல்லா இருப்போம் சார், விட்டுறாதீங்க. பேங்க் மேனேஜர் வண்டி, அருமையான வண்டி, 2015 16 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, சூப்பராக வண்டி. வெறும் 4 ரூபாய் கேட்டு 3,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 3.55 பண்ணித்தரேன். அவர் அவன் என்கிட்ட சொன்னது அவர் தான் சொல்லிக்கிறாரு. ஏன்னா 5000 கொடுத்து வாங்கிக்கிறாராம். லோன் வாங்கினா 3 ரூபாலேருந்து 3000 வரைக்கும் லோன் வாங்கலாம். வாங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. கவுல் பேனல் பிரியாதபடி தெளிவாக இருக்கும். நன்றி, வணக்கம் சார்.